தமிழ்நாட்டிற்கு இன்று முதல் கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. எல்லாரும் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய வீடியோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டியூஸ்டே, இன்றைக்கி 10ஆம் தேதி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான எச்சரிக்கையானது தொடங்கியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக 22க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது. குறிப்பாக கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், நம்முடைய வட மாவட்டங்களில் ஒரு சில மாவட்டங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மழையானது இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதனால் நாளை ஒரு சில மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம் விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோம்பா. இப்போ வாங்கப்பா வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நீலகிரி, கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல், திண்டுக்கல், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம், அப்புறம் வந்து நம்முடைய திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், அதற்கு பிறகு நம்முடைய சேலம், அப்புறமா பார்த்தீங்கன்னா தென்காசி, விருதுநகர் போன்ற பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்று முதலே கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் காரணமாக ஸ்டில் நோ உங்கள் மாவட்டங்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து ப்ரோ எங்கள் மாவட்டங்களில் மழையே இல்லையே ப்ரோ அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க. இதுக்கப்புறம் மழையானது தீவிரமடையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பல மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா மீண்டும் பழைய நிலைமை, அதாவது பார்த்தீங்கன்னா எப்போ புயல் வரும்பொழுது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி வந்து மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் முன்னெச்சரிக்கையாகவும் இருங்க, கவனமாகவும் இருங்க. ஓகேங்களா? இந்த ஒரு பக்கம் வீடியோ போயிட்டு இருந்தாலும் எந்தெந்த மாவட்டங்களில் மழை வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கினே இருக்கலாம். இந்த வீடியோ எப்பவுமே நம்ம ஒரு வீடியோ போடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் போயிட்டுருக்குல, அதுக்கு வந்து 10th, 11th, 12th, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய 6th, 7th, 8th எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் கொஷின் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதையும் நீங்கள் போயிட்டு பாருங்கள். Thank you so much செல்லக்குட்டீஸ். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.